ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11 வாசிக்கும் பொழுது, ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு அதை பற்றி கொண்டிரு. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவனும் உன்னுடைய அழைப்பை காலி செய்யாதபடிக்கு, ஒருவனும் உன்னுடைய ஓட்டத்தை தடை செய்யாதபடிக்கு, ஒருவனும் தேவன் உனக்கென்று வைத்திருக்கிற மகிமையை திருடி விடாதபடிக்கு நீ கவனமாயிரு. எனவே கிரீடத்தை பற்றி கொண்டிரு. இந்த நாள கிரீடம் என்கிற தலைப்போடு உங்களோடு தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு 5 வகையான கிரீடத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அழிவில்லாத கிரீடம், அலங்காரமான கிரீடம், ஜீவ கிரீடம், மகிமை உள்ள கிரீடம், நீதியின் கிரீடம். இப்படி பைபிள்ல அநேக கிரீடங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவன் நம் தலையில கிரீடத்தை வைத்திருக்கிறார். தேவன் நம் தலையில ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை நாம் இழந்து போகக்கூடாது. ஆமா, அப்போஸ்தலர் அழைக்கப்பட்ட யூதாஸ் காரியோத்து கடைசி நேரத்தில் அழைப்பை இழந்து போனதை பார்க்கிறோம். ஆமா, கடைசி நேரத்தில் அந்த அபிஷேகத்தை வல்லமை இழந்து போனதை பார்க்கிறோம். எனவே இந்த நாள்ல கடைசி நேரத்திலும் நாம் தோற்றுவிட கூடும். கடைசி நேரத்திலும் நம்முடைய அழைப்பை விட்டு விட்டு போகக்கூடும். எனவே வசனம் சொல்லுகிறது, பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பிலதெல்பியா சபையே, உன்னுடைய அழைப்பை விட்டு விடாதே. உனக்கு இருக்கக்கூடிய கிரீடத்தை, ஆல்ரெடி கிரீடத்தை வைத்திருக்கிறார், ஆல்ரெடி அழைப்பை வைத்திருக்கிறார், ஆல்ரெடி அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். எனவே பிலதெல்பியா சபையே, அதை விட்டு விடாத, உனக்குள்ளதை பற்றி கொண்டிருன்னு சொல்லி பிலதெல்பியா சபைக்கு தேவன் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்முடைய சரசுல தலையின் மேல ஒரு கிரீடத்தை வைத்திருக்கிறார். அந்த கிரீடம் அபிஷேகமாக இருக்கலாம், மகிமையாக இருக்கலாம், அழைப்பா இருக்கலாம், அல்லது யாரோ செய்யக்கூடாத காரியத்தை நீங்கள் செய்யும்படி ஒரு வெளியேறப்பட்ட அழைப்பாக இருக்கலாம், அல்லது இந்த ஓட்டத்தை முடித்து முடித்து பரலோகத்தில் செல்லும் பொழுது அந்த மகிமையுள்ள கிரீடம் நம்ம மேலே வைக்கப்படலாம். இப்படி பல காரியங்கள் இருந்தாலும் அதுல சொல்லப்படுகிறது என்னவென்றால், ஒருவனும் உனக்குள்ளதை பற்றி கொண்டு, ஒருவனும் உனக்குள்ளதை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு அதை பற்றி கொண்டு, பற்றி கொண்டு அதை பிடிச்சுக்க, அந்த கிரீடத்தை பிடித்துக்கொள். ஏனென்றால் கிரீடம் கை நழுவி போக வாய்ப்பு இருக்கிறது. அந்த கிரீடத்தை பிடித்துக்கொள், ஏனென்றால் அந்த கிரீடத்தை எதிராளிகள் தள்ளிவிட வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்த விசேஷம், ஆமாம், 2ஆம் அதிகாரம் 10 சொல்லும் போது ஜீவ கிரீடத்தை குறித்து கர்த்தர் பேசுகிறார். 2ஆம் அதிகாரம் 10 சொல்லும் பொழுது, நாம் அநேக நேரம், ஆமாம், சோதனையில் வரும் பொழுது, ஆமா, தேவன் நிச்சயமாய் அதை சாதனையாய் மாற்றுவார் என்று கருதாதபடிக்கு சோதனையில் வரும்பொழுது நாம் நிச்சயமாகவே இன்னும் சோர்ந்து போகிறோம். சோதனைகள் வரும்பொழுது பாதிக்கப்படுகிறோம், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறோம். எனவே வெளிப்படுத்த விசேஷம் 2ஆம் அதிகாரம் அதுல 10 சொல்லும்போது கர்த்தர் சொல்ற சிமிர்னா சபைக்கு சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாய் பிசாசவன் உங்களை சிலரை காவலில் போடுவான், 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். கர்த்தர் சொல்றார், இப்போது ஜீவ கிரீடம் முதலாவது பார்க்கக்கூடியது ஜீவ கிரீடம், அழிவில்லாத கிரீடம். இந்த கிரீடம் எப்படின்னா, எப்போதும் ஜீவிக்கக்கூடிய கிரீடமாக இருக்கிறது. ஆமா, இங்க பூமியில வைக்கக்கூடிய கிரீடம் ஒரு நாள் அடுத்த ஒரு ராஜா வரும் பொழுது, அடுத்த ஒரு தலைமைத்துவம் வரும் பொழுது அந்த கிரீடம் மாற்றப்படுகிறது. ஆனால் இங்கே சொல்லும் பொழுது தேவன் நமக்கு ஒரு ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். எனவே நீ படப்போகிற பாடுகளை குறித்து, ஆமா, பயப்படாதே. படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவு பயப்படாதே. ஏன்னா அந்த பாடுகளின் வழியாக தேவன் உன்னோடு இருக்கிறார். எனவே கிறிஸ்தவ வாழ்க்கையில பல நேரம் பாடுகளை அனுபவிக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில பல நேரம் சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் குடும்பத்தில் நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய கோத்திரத்தில் நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் படப்போகிற பாடுகளை குறித்து பயப்பட வேண்டாம். 10 நாட்கள் என்பது ஒரு காலத்தை குறிக்கிறது. உங்க வாழ்க்கையில ஒரு 6 மாதங்களாக இருக்கலாம், ஒரு ஆண்டுகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு காலங்களை குறிக்கிறது. எனவே அந்த காலங்களிலும் தேவன் உங்கள் வாழ்க்கைக்குள்ள அவர் டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறார். எனவே உங்களை சிலரை காவலில் போடுவான். காவல் என்பது சோதனை குறிக்கிறது. ஆமா, சோதனை குறிக்கிறது. அந்த சோதனையில நிச்சயமாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். எனவே நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு. சாவு நெருங்கி கொண்டிருக்கும் பொழுதும் நீ உண்மையாயிரு. யூதாசை போல காட்டி கொடுக்க வேண்டாம், அல்லது பேதுருவை போல கடைசி நிமிடத்தில் மறுதளித்து போக வேண்டாம். ஆனால் பேதுரு மறுதளித்தாலும் மனம் திரும்பினார். இன்னைக்கு அநேகர் மறுதளிக்கிறோம், ஆனால் மனம் திரும்பவில்லை. அநேகர் காட்டி கொடுக்கிறோம், ஆனால் மறுபடியுமாய் ஆண்டவரத்தை ஒப்புரவாகவில்லை. இந்த நாளில ஒருவேளை கிறிஸ்துவை விட்டு தூரமாய் போய் கொண்டிருக்கிற அருமையான சகோதரன சகோதரியை, இந்த வார்த்தை கர்த்தர் உன்னோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே ஜீவ கிரீடத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். ஜீவ கிரீடத்துக்காய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜீவ கிரீடத்துக்கு பங்காளிகளாக, ஜீவ கிரீடத்துக்கு பங்குள்ளவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், நியமிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மரண பரியந்தமும் உண்மையாயிரு. ஆமா, உண்மையாயிரு. அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு என்ன செய்வேன், தருவேன் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். எனவே இந்த நாளில், ஆமா, ஜீவ கிரீடம் எனக்கு வேணும் ஆண்டவரே, ஆனால் ஜீவ கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்ள என்னை தகுதிப்படுத்தும். அது தகுதி ஏற்கனவே நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஆண்டவர் விசுவாசிக்கும் போது தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் நமக்குள்ளே அந்த கிரீடத்தை சில நேரம் நம்ம பார்க்க முடியவில்லை. அதனால தான் நம்ம என்ன செய்யறோம்னா அப்பப்ப, ஆமா, சோர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். அதுல சொல்லும் பொழுது மூன்றாவது சொல்லும் பொழுது ஏசாயால வாசிக்கிறோம், அன்னொரு அற்புதமான கிரீடத்தை ஆண்டவர் வைக்கிறார். ஏசாயா 62:3 சொல்லும் பொழுது, நீ கர்த்தருடைய கையில், ஆமா, அலங்கார கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். ராஜ முடியாக அலங்கார கிரீடமாக நீங்கள் இருப்பீர்கள். ஆமே. எனவே இந்த காலை வேளையில என் வாழ்க்கை அலங்கோலமாக போய் கொண்டிருக்கிறது, அழகு இல்லை, அழகு இல்லை என்பது இந்த இடத்துல தான் குறிக்கிறது. அப்படின்னா கல்லறை லேகியனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது கல்லறை லேகியோன் எப்போதும் கூக்குரலிட்டான். மார்க்கில் வாசிக்கிறோம், 5 நினைக்கிறேன். அதுல வாசிக்கும் பொழுது அந்த கல்லறை லேகியோன் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டான். தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டு கல்லறையிலே தங்கி கொண்டிருந்தான். அவன் எப்பொழுதும் கூக்குரலிட்டான். அநேகர் அந்த சத்தத்தை கேட்டார்கள். சங்கிலியாலும் மற்ற இந்த கயிறுகளாலும் அவன் கட்டக்கூடாது இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அசுத்த ஆவிகள், 6000 அசுத்த ஆவிகள் அந்த மனிதனை ஆட்கொண்டிருந்தது. அப்பொழுது வாழ்க்கையில் அழகு இல்லை. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரம் அழகு இல்லாமல் காணப்படுகிறது. அழகு என்பது வெளி தோற்றத்தை குறிக்கவில்லை. அழகு என்பது பிசாசு சில காரியங்களை சேதப்படுத்தி வைத்திருக்கிறார்.
எனவே அதை குறித்து கவலைப்படாதபடிக்கு நிச்சயமாய் வாழ்க்கை ஒரு நாள் மாறும், சூழ்நிலை ஒரு நாள் மாறும். கல்லறை லேகியனுடைய வாழ்க்கையிலே அழகு இல்லாமல் இருந்தது. ஆனால் இயேசு வரும் பொழுது, இயேசு வந்து அந்த இடத்துல ஊழியம் செய்யும் பொழுது, இயேசு வந்து அந்த கல்லறை லேகியனுடைய பிசாசுகள் வல்லமையில் அவனை விடுவிக்கும் பொழுது, இப்பொழுது இயேசுவின் பாதத்தில் அவன் ஆடையை அணிந்தவனாக, ஆம், அதுவரைக்கும் நிர்வாணமாக இருந்த மனிதன் இப்பொழுது ஆடையை அணிந்து கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஆமா, கேட்டுக்கொண்டிருந்தது மாத்திரமல்ல, கிறிஸ்துவே உம்மோடு நான் ஊழியம் செய்ய நான் வர ஆயத்தமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் இடம் கொடுக்காமல் உங்களுடைய இனத்தாருக்கு கர்த்தர் செய்த அற்புதங்களை சொல்லு என்று அனுப்பி விடுவதை பார்க்கிறோம். இந்த நாளில் நாம் அவரை அதிகமாய் பற்றி கொள்ளும் பொழுது நான் உங்களுக்கு உறுதியை சொல்லுகிறேன், ஆணித்தரமாய் சொல்லுகிறேன், கர்த்தர் நிச்சயம் தம்மை தேடுகிறவர்களை கைவிடுவதில்லை, தம்மை தேடி நம்பி வந்திருக்கிறவர்களை கைவிடுவதில்லை, அவர் வியாதியை குணமாக்காமல் அனுப்ப போவதில்லை, அவர் வறுமைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்காமல் அனுப்ப போவதில்லை. எனவே கர்த்தர் சொல்லுகிறார், ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லுகிறார், நீங்க எப்படி இருக்கீங்கன்னா, நீங்க கர்த்தருடைய கைகளை அலங்காரமான கிரீடம், அவலட்சணமான வாழ்க்கை என்று நீங்கள் ஒருவேளை சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆமாம், அவலட்சணமாக இருக்கிறார் என்று நம்முடைய காரியங்களை பார்த்து சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தருடைய கைகளிலே அலங்காரமான கிரீடமாக இருக்கிறீர்கள். Praise the Lord. வா, எப்படிப்பட்ட அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தருடைய கைகளிலே, நீங்க கர்த்தருடைய கைகளிலே அலங்காரமான கிரீடமாக இருக்கிறீர்கள். அதை நினைத்து பார்க்க வேண்டும். நீ தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருக்கிறீர்கள். ராஜ முடியும், அலங்கார கிரீடம் எல்லாம் ஒண்ணுதான். இப்ப அப்படி அழகான கிரீடமாக இருக்கிறீர்கள். எனவே சோர்ந்து போக வேண்டாம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை சொல்லும் பொழுது, அழிவுள்ள கிரீடம், அழிவில்லாத கிரீடம். ஆமா, அழிவுள்ள கிரீடம் யாருக்கென்றால் உலக மக்களுக்கு. ஆனால் அழிவில்லாத கிரீடம் யாருக்கென்றால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு. ஆமா, ஆமா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு அழிவில்லாத கிரீடத்தை கொடுக்க ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். முதலாவது ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறார். இரண்டாவது பார்க்கும்போது அலங்காரமான கிரீடத்தை கொடுக்கிறார். மூன்றாவது பார்க்கும் பொழுது ஆமா, அழியாத கிரீடத்தை கொடுக்கிறார். ஆனால் உலகம் அழிவுள்ள கிரீடத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஆயத்தம் உள்ளதாக இருக்கிறது. அது அழிவுள்ள கிரீடத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஸ்தோத்திரம் வாஞ்சையும் வெறி பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் அழியாத கிரீடத்தை பெறும்படியாக ஓட்டத்தை விட்டு விடாதபடிக்கு, நோக்கத்தை விட்டு விடாதபடிக்கு, தரிசனத்தை இழந்து விடாதபடிக்கு, ஏதோ ஒரு காரியத்தில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கவனமாக இருந்து மரண பரியந்தம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வாசிக்கிறேன், 1 கொரிந்தியர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 25 சொல்லும் பொழுது, 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25 சொல்லும் பொழுது, பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள், அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறோம். எப்படி செய்கிறோம்? அவங்க வந்து ஒரு பந்தயத்தில் ஓடக்கூடியவர்கள் கவனத்தை சிதற அடிக்க முடியாது. பந்தயத்தில் ஓடக்கூடியவர்கள், அந்த லக்குக்கு நேராகி ஓடக்கூடியவர்கள் அவன் நல்லா சாப்பிட்டு ஓட முடியாது. ஆமா, அவ பந்தயத்திலே அவருடைய கண்களை ஏதோ பல இச்சைகள் கவர்ந்து இருக்கும். அந்த இச்சைக்கு நேராக அவர்கள் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இப்ப பந்தய சாலையிலே போராடுகிறவர்கள், பந்தய சாலையிலே ஓடுகிறவர்கள் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள், எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். ஆனால் நாமோ அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு, சாரி, நாம அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். எப்படி செய்கிறோம்னா, அவர்கள் அழிவில்ல கிரீடம், அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறார்கள். ஏன்னா அது ஒரு நாள் பூமியில இருந்து அதை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. அது பூமியில இருக்கும், ஆனா பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. இப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த அழிவில்லாத கிரீடத்தை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் எப்படி ஓட்ட போட்டியில ஓடும் பொழுது இச்சை அடக்கமாய் ஓடினார்களோ, தம் விரும்பினதை அநேகமாய் நிறைய சாப்பிடாமல் ஓடினார்களோ, வலது பக்கத்தில் இடது பக்கத்திலும் அவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த கவர்ச்சியை நோக்காமல் அந்த அந்த ட்ராக்குக்கு நேராக ஓடினார்களோ, ஓடி ஒரு அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறான். ஆனால் நாமோ நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படி, சூப்பர்ல வா, நாமோ ஆமா அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு நாம் என்ன செய்யணும்னா, பரிசுத்தத்தை நோக்கி ஓட வேண்டும், தேவனுடைய கிருபையை நோக்கி ஓட வேண்டும், அழைப்பை நோக்கி ஓட வேண்டும். இதைத்தான் பவுல் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் பந்தய பொருளை, அந்த லக்கை நோக்கி ஓடுகிறேன். அதை நான் பிடித்துக் கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி அதை ஓடுகிறேன். Praise the Lord. நம்ம ஓட வேண்டும். பின்னானவைகள் இழுத்து கொண்டே இருக்கும். ஆப்போசிட் செக்ஸ் உணர்வு காரியங்கள், அசுத்தங்கள், காம விகாரங்கள், குடி வெறி, ஏதோ ஒரு காரியம் இழுத்து கொண்டே இருக்கும். லோத்துவை இழுத்தது போல, சோதோம் கொமோரா லோத்து மனைவி இழுத்தது போல ஏதோ ஒரு காரியம் இழுத்து கொண்டு இருக்கும். இந்த புவி ஈர்ப்பு விசை இழுப்பது போல, ஆமா, அந்த பாவ ஈர்ப்பு விசை இழுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் அதை எடுத்து ஸ்தோத்திரம், அதுக்கு மேலாக, ஆம், புவி ஈர்ப்பு விசையே சிலர் ரெக்கார்டை உடைக்கிறாங்கல்ல, புவி ஈர்ப்பு விசையை உடைச்சுதான் ஆமா விமானம் மேல பறக்குது, பிளைட். இப்ப புவி ஈர்ப்பு விசை அந்த இடத்துல உடைக்கப்படுகிறது, அந்த இடத்துல அது மறுக்கப்படுகிறது. அதே போலதான் பாவ ஈர்ப்பு விசையை கர்த்தருடைய ஆவியார் இந்த நாள்ல அன்பு சகோதரிய வாழ்க்கையில உடைக்கிறார். அன்பு சகோதரிய வாழ்க்கையில பாவ ஈர்ப்பு விசையை உடைக்கிறார். உடைத்து பரிசுத்தத்தை அந்த இடத்துல கொண்டு வருகிறார். Praise the Lord. அதுல வாசிக்கும் பொழுது நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆமென். எனவே இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமா, உலகம் அழிவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. பேதுரு சொல்லும் பொழுது இந்த உலகம் அக்கினிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, நாமோ ஆமா பரலோகத்தில் தேவனை சந்திக்கும்படி குமாரன் சத்தம் கேட்கும் பொழுது இரண்டாம் வருகைக்கு, செகண்ட் கம்மிங், அந்த அந்த ரகசிய வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்றால், ஆம், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அவர் எனக்கு என்ன நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை ஓட நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எனவே சொல்லும் பொழுது பவுல் சொல்லுகிறார், 2 தீமோத்தேயு 4 ஆமா 8 சொல்லும் பொழுது, ஆமா 4, 7, 8 சொல்லும் பொழுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். ஆமா, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, எனக்காக மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகத்தில் விரும்புகிற யாவருக்கும் அது வைக்கப்பட்டிருக்கிறது. Praise the Lord. இதுல சொல்லும் போது பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், நல்ல போராட்டம். ஆமே, நல்ல போராட்டத்தை போராடிட்டேன். ஆமா, என் ஓட்டத்தை முடித்தேன், என் ட்ராக்கை முடிச்சிட்டேன்னு சொல்றார். Praise the Lord. இந்த காலை வேளையில நல்ல போராட்டத்தை போராடுகிறவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆமா, நல்ல போராட்டம் என்பது பாவத்துக்கு விரோதமான போராட்டம். சூப்பர்ல, பாவத்துக்கு விரோதமான போராட்டம்.
அப்பப்ப விக்கிரகத்து வல்லமைகள் உங்களை போராடி கொண்டிருக்கும். பழைய காரியங்கள் உங்களை அழுத்தும். இதெல்லாம் ஸ்தோத்திரம், இதிலிருந்து வெளியே வரும்படிதான் தேவன் விரும்புகிறார். அப்பப்ப பண ஆசைகள், தேவையற்ற ஆசைகள், பண தேவை உண்டு, தேவைதான். ஆனா பணத்துமே வெளியேறக்கூடாது. ஆமென். ஆமா, ஆசீர்வாதமான கனமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனா எல்லா இடத்துலையும் கனத்தை தேடிக்கொண்டு அலையக்கூடாது. இந்த இடத்துல சொல்லும் பொழுது பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன். வா, அற்புதமான வசனம். அவர் சொல்லும்போது நல்ல போராட்டத்தை போராடினேன். ஆமா, என் ஓட்டத்தை முடித்த, அந்த வாழ்க்கைங்கிற ஓட்டத்தை நான் முடிக்கிறேன், என் வாழ்க்கை பயணம்ங்கிற ஓட்டத்தை முடிக்கிறேன். இப்ப சொல்றாரு, இப்ப இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டுகிறது, எனக்காக மாத்திரமல்ல, அப்படி பிரசன்னத்தை விரும்புகிற, வா சூப்பர்ல, அப்படி பிரசன்னத்தை விரும்புகிற யாவருக்கும் அவர் நிச்சயமாய் தந்தருள்வா. இது நீதியின் கிரீடம், தலைமையில வைக்கக்கூடிய கிரீடமாக இருக்கிறது. நீதி செய்யக்கூடியவர்களுக்கு நீதியின் கிரீடம். என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ, ரட்சகரை ஏற்றுக்கொண்டோமோ, அன்றைக்கு ஆமா நீதி கிரீடத்தை கர்த்தர் நம் தலையில வைக்கிறார். இந்த நாள்ல உங்கள் நீதி மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆமா, என் நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, என் நீதி ஸ்தோத்திரம், நான் நீதி செய்தோம், அதாவது நியாயம் செய்தோம், என்னை மதிக்கவில்லை. ஏதோ ஒரு காரியத்தில் நீங்க சோர்ந்து இருக்கக்கூடிய அன்பு சகோதரனை கர்த்தர் உங்களோடு இந்த நாளில் இடைப்படுகிறார், பேசுகிறார். என்ன பண்றார்? ஆமா, நீதியின் கிரீடம் பவுலுக்கு தலைமையில வைத்தது போல, ஆமா, நம்முடைய தலைமையிலையும் நீதி கிரீடம் இருக்குது. ஆமா, அது இன்விசிபிளா இருக்குது, அது உன் கண்ணு காண தெரியல. ஆமா, உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்குது. ஆனால் நிச்சயமாக கிரீடம் இருக்கிறது. ஏன் என்றால் நம்முடைய தலை மேலே அவர் கிரீடத்தை வைக்க வேண்டும் என்றார். நம் தலை மேலே ஆசீர்வாதமான கிரீடத்தை வைக்க வேண்டும், பொற்கிரீடத்தை வைக்க வேண்டும் என்றுதான் தேவன் ஆகிய கர்த்தர் தன்னுடைய குமாரன் தலை மேல முள் கிரீடத்தை சூட்டினார். முள் கிரீடம் வைக்கப்பட்டதை நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுதான். ஆமா, யாரும் வெண்கலத்தை செஞ்சு கிரீடத்தை வைக்க மாட்டாங்க. ஆமா, அது பொற்கிரீடம். ஆமா, அந்த கிரீடத்தில் மேல பல வைர கற்கள் பதிக்கப்பட்டிருக்கும். அதான் கிரீடம். ஆமா, அதான் கிரீடம். இப்போ அந்த வைரக்கற்கள் பதிக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட கிரீடம் தான். அந்த கிரீடம் உங்கள் கண்களுக்கும் எங்களுக்கும் காணாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பரிசுத்த ஆவி உங்களுக்கு தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே பவுல் சொல்லும் பொழுதுதான் பவுலுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைத்தது, நீதியின் கிரீடம். ஏன்னா நீதி செய்திருக்கிறேன், என் ஓட்டத்தை முடித்திருக்கிறேன், ஆம், விசுவாசத்தை காத்துக் கொண்டிருக்கிறேன். பல சூழ்நிலையில் வரும்பொழுது கூட நான் விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. எனவே நிச்சயமாய் ஒரு நீதியின் கிரீடம் இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆமென். அதுக்கப்புறம் வாடாத கிரீடம். 1 பேதுரு புத்தகம் 5ஆம் அதிகாரம் 4 சொல்லும் பொழுது, அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் பொழுது மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் பொழுது, பிரதான மேய்ப்பன் என்றால் பெரிய மேய்ப்பன், பிரதான மேய்ப்பன் யார் என்றால் ஆண்டவர் இயேசுவை குறிக்கிறது. பிரதான அப்போஸ்தலர், நாம் அறிக்கப்படுகிற பிரதான அப்போஸ்தலர் என்று சொல்லப்படுகிறது. இங்கே சொல்லும் பொழுது பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் பொழுது, இப்ப நீங்கள் நானும் மேய்ப்பராக இருக்கிறோம், ஊழியக்காரர்கள் மேய்ப்பராக இருக்கிறார்கள். இப்ப சொல்லும் பொழுது, ஆனால் பிரதான மேய்ப்பர் என்பது அவர்தான் இயேசுவை ஆண்டவராக இயேசுவை குறிக்கிறது. இப்ப பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது நாம் வாடாத கிரீடத்தை பெற முடியும். இது ஏதோ பண ஓலையில் செய்த கிரீடம் அல்ல, அல்லது பூவால் செய்யப்பட்ட கிரீடம் அல்ல, இது நித்தியமான கிரீடம். எனவே அந்த கிரீடம் வாடி போவதில்லை. எனவே எப்படி செய்த ஏன் இதை மந்தையை குறிக்கிறது. மந்தையை சபை நடத்தக்கூடிய ஊழியக்காரர்களுக்கு இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும். ஆமா, அவர்கள் சந்தோஷமாய் செய்ய வேண்டும். பாடுகளை குறித்து பயந்து போகாதபடிக்கு, பிரச்சனை குறித்து பயந்து போகாதபடிக்கு, ஆமா, பணவீக்கம் உண்டாகும் பொழுது, பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் வரும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் அற்புதம் செய்வார், நிச்சயமாய் கர்த்தர் அதிசயம் செய்வார் என்று நம்பிக்கையோடு ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர்களை குறித்து சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். ஏன்னா நாம் கடன்களை மறைப்பார், கடன்களை அடைக்க செய்வார், கடன்களை மறைய செய்வார் என்று பேசுகிற ஊழியக்காரர்களும் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியும் என்று நம்ப வேண்டும். சூப்பர்ல. தசமாகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஊழியக்காரர்களும் தசமாகத்தை கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமா, அப்ப ஸ்தோத்திரம், நிச்சயமாய் அற்புதம் செய்வார் என்று விசுவாசிகளை திடப்படுத்தக்கூடிய ஊழியக்காரர்களும் அவர்களும் அற்புதத்துக்கு காத்திருக்க வேண்டும். அவர்களுக்கும் அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்டவர்கள் தான் அப்படி செய்தால், அதை முந்தின வசனத்தை படிச்சு பார்த்தா தெரியும். அப்படி செய்தால் மந்தையை கண்காணிக்க வேண்டும், மந்தை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும். மந்தைக்கு நல்ல உணவுகளை கொடுக்க வேண்டும், ஆரோக்கியமான வசனங்களை கொடுக்க வேண்டும். ஏதோ எங்கிட்ட போயிட்டு வந்து இருக்கக்கூடாது. அந்த ஸ்தோத்திரம் தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடந்து வசனத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆயத்தப்படுத்தி மக்களுக்கு கொடுக்கும் பொழுது மக்கள், ஆமாம், மக்கள் அதனால போஷிக்கப்படுவார்கள், மக்கள் அதனால காப்பாற்றப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு, ஊழியம் செய்யக்கூடியவர்களுக்கு தேவன் வாடாத கிரீடத்தை, ஆமாம், அதை கொடுப்பார். அது பார்ட் டைம் ஊழியமாக இருக்கலாம், ஃபுல் டைம் ஊழியமாக இருக்கலாம், ஊழியம் என்கிற ஏதோ ஒரு காரியத்தில் அது செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களாக இருக்கலாம். எனவே இந்த நாளை கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரு 5 கிரீடம் உங்களோடு நான் தியானித்தேன். இந்த 5 கிரீடம் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில, ஆமா, தர போதுமான இருக்கிறார். எனவே உனக்குள்ளதை பற்றி கொண்டு சொல்லும் பொழுது வசனம் தெளிவாக சொல்வது, உனக்குள்ளதை பற்றி கொண்டுன்னா நிச்சயமாக நமக்குள்ளதை ஒருவன் எடுத்துக்கொள்ள முடியும். ஆமா, அப்படிதான் குறிக்குது. உனக்குள்ளதை பற்றி கொண்டு என்று சொன்னாவே நிச்சயமாய் நமக்குள்ளதை என்ன செய்ய முடியும், எடுத்துக்கொள்ள முடியும். அதுல வாசிக்கும் பொழுது, ஆமா, 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம், 2 சாமுவேல் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 30 வாசிக்கும் பொழுது தாவீது ரப்பா அந்த ராஜாவுடைய பொற்கிரீடத்தை எடுத்துக்கொள்றார். யுத்தம் செய்த பின்பாக, ஆமா, யோவாப் போய் யுத்தம் முதலாவது செய்கிறார். படைத்தளபதி, தாவீதுடைய படைத்தளபதி யோவாப் முன்னாடி யுத்தம் செய்ய போகிறார். இப்பொழுது ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை வந்த பிறகு யார் வர்றார்னா, ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது தாவீதை அனுப்பி, ராஜாவை அனுப்பி, ஆமா, யுத்தம் செய்யி, ஆமா, முற்றுகை போகிறோம், வெற்றி கிடைக்க போறது, வாரும் சொல்லி அவர் அழைப்பு கொடுக்கிறார். அப்பொழுது தாவீது வந்து அந்த ரப்பா ராஜாவை முறியடித்து அவன் தலையில் உள்ள கிரீடத்தை எடுத்துக்கொண்டதை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில, இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளையில, நம்முடைய கிரீடத்தை இழந்து போகாதபடிக்கு, ஆமா, கிரீடத்தை இழந்து போகாதபடிக்கு அதை பிடித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். Praise the Lord. எனவே ஆமா, அந்த ராஜா ரப்பா தலையில் உள்ள அந்த பொற்கிரீடத்தை எடுத்துட்டார். நம்ம தாவீது தேவ அபிஷேகத்தில் நிறைந்தவனாக, தேவனுடைய வல்லமையால் நடத்தப்பட்ட தாவீது அந்த கிரீடத்தை அபகரித்ததை பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன குறிக்குதுன்னா, நிச்சயமாய், ஆமா, நம்மகிட்ட இருந்து போன கிரீடத்தை நாம் நிச்சயமாய் மறுபடியும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று குறிக்கிறது. அல்லது ஆமா, எதிராளி தலையில ஒருவேளை கிரீடம் இருக்குமானால் அது நமக்கு சொந்தமாகும் என்று குறிக்கப்படுகிறது. ஆமென். எனவே ஸ்தோத்திரம். ஏதோ ஒரு காரியங்கள், நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நமக்கு தலைமேல் வைக்கப்பட வேண்டிய கிரீடங்கள், அது நன்மையாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம், ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது மகிமையாக இருக்கலாம், அல்லது ஊழியத்தில் அல்லது பிசினஸ்ல ஏதோ அப்டேட் ஆக இருக்கலாம். இப்படிப்பட்ட மகிமை, அந்த மகிமையின் கிரீடத்தை யாரோ எடுத்து விட்டால் மறுபடியுமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும் என்று இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். ஏனென்றால் தாவீது எடுத்துக்கொண்டார். ஆமா, தாவீது எதிராளியை யுத்தம் செய்து அந்த அப்பா மன்னனுடைய கிரீடத்தை எடுத்துக்கொண்டது உண்மையாக இருக்குமானால், வேதம் சொல்லியிருக்க, வேத வார்த்தை தவறாக இருக்க, அந்த வார்த்தை உண்மையாக இருக்க, அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாய் நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்பு சகோதரனே, அன்பு தங்கச்சி, உங்க கிரீடத்தை உங்கள்கிட்ட தான் இருக்குது. கிரீடம் பறிக்கப்பட்டதை போல் நீங்க ஒருவேளை உணர்ந்தீங்க அப்படின்னா, இல்லை இல்லை இல்லை, ஆமா, கிரீடம் உங்கள் மேலே கர்த்தர் வைத்திருக்கிறார், உங்கள் மேலே ஈவாக இருக்கிறார், உங்கள் மேல் தேவன் கிருபையாக இருக்கிறார். ஆனால் சில நேரம் நாமும் புலம்புகிறோம். ஆமா, யோபு அப்படித்தான் புலம்புறான். யோபு 19ஆம் அதிகாரம் 9 வாசிக்கும் பொழுது, என்னில் இருந்த என் மகிமை அவர் உரித்து கொண்டு என் சிரசின் கிரீடத்தை எடுத்து போட்டார். யோபு சொல்லும் பொழுது பல பிரச்சனை மத்தியில யோபு புத்தகம் 19ஆம் அதிகாரம் 9 யோபே பேசுகிறார். ஆமா, யோபு புத்தகத்தில் யோபே பேசுகிறார். என்னன்னா, என்னில் இருந்த என் மகிமையை அவர் ஆமா உரித்து கொண்டு என் கிரீடத்தை எடுத்து போட்டார். என் தலைமையில் ஒரு கிரீடம் இருந்தது, எடுத்து போட்டார் என்று புலம்பினார். அது சில மாதங்கள், சில நாட்கள், ஒரு 7 மாதங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆமா, வேத ஆராய்ச்சி ஒரு 7 மாதம் யோபு பாதிக்கப்பட்டிருக்கார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப மறுபடியுமாய் ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராக யோபு வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். அதுக்கப்புறம் 140 ஆண்டுகளுக்கு மேலாக வாழுகிறார். அப்ப மறுபடியும் யோபு தலையில கிரீடத்தை ஆண்டவர் வைத்ததை பார்க்கிறோம். ஆமா, அதே சங்கீதம் தாவீது சொல்லும் பொழுது, ஆமா, மஸ்கில் என்னும் போதக சங்கீதம், சங்கீதம் 89:39 சொல்லும் பொழுது, உமது அடியானும் நீர் பண்ணின உடன்படிக்கையை ஒழித்து விட்டு அவன் கிரீடத்தை தரையிலே தள்ளி அவமானப்படுத்தினீர். ஒரு துக்கமான காரியம் நடந்துருச்சு, ஒரு வேதனையான காரியம் நடந்துருச்சு. இப்ப மஸ்கில் என்கிற அந்த போதக சங்கீதத்தை சொல்லும் பொழுது, ஆண்டவரே எங்கள் உடன்படிக்கையை தள்ளி விட்டி, ஆம், எங்களை கோபப்படுத்தி விட்டி, ஆமா, எங்களை அவமானப்படுத்தி விட்டீர், ஆமா, தலையிலிருந்து கிரீடத்தை தள்ளி விட்டீர். ஆமா, மன்னனை ஓங்கி எத்தி அவன் தலையில் இருக்கக்கூடிய கிரீடத்தை தள்ளுவதை அவமானப்படுத்துவது. ஆமா, முதலாவது யுத்தம் செய்து மன்னனை என்ன செய்வாங்க, நெஞ்சில ஏற்றுவாங்க. நெஞ்சில ஏற்றி அவன் தலைமையில உள்ள கிரீடத்தை தள்ளுவது தான் அவனை அவமானப்படுத்துவது. இப்போது சொல்லும் போது அநேக நேரம் நாமும் சில பாதிக்கப்படும் பொழுது கர்த்தர் எங்களை அவமானப்படுத்தி விட்டார். இப்ப மஸ்கில் போதக சங்கீதம் மஸ்கில் சொல்றாரு, அந்த மஸ்கில் போதக சங்கீதத்தில் வருது, எங்களை அவமானப்படுத்தி விட்டு எங்கள் உடன்படிக்கையை ஒழித்து விட்டு, உடன்படிக்கையை ஒழித்திட்டார்னா அதை காலி பண்ணிட்டார். எங்களோட பண்ண உடன்படிக்கை வாக்குத்தத்தங்களை மறந்தார், அந்த ஒரு மறந்தார் என்று சொல்லி, ஆமா, இப்ப எங்களை அவமானப்படு ஒரு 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 எமோஷன்ல பேசுகிறார். மறுபடியும், ஆமா, மறுபடியும் கர்த்தர் அவர்களை அவமானப்படுத்தவில்லை, அவரை தலை தூக்கி எடுக்க வைத்தார். இந்த காலை வேளையில ஊழியத்தில் அவமானப்படுத்தப்பட்டோமா?
அல்லது குடும்பத்தில் அவமானப்படுத்தப்பட்டோமா? அல்லது ஏதோ ஒரு இடத்துல புறக்கணிக்கப்பட்டோமா? புறக்கணிக்கப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, என் கிரீடம் பறிக்கப்பட்டது, அல்லது நான் அவமானப்படுத்தப்பட்டேன் என்ற ஒரு கலங்கி இருக்கக்கூடிய அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆமா, இந்த நாளில் உங்களை பார்க்கிறார். ஆமா, உங்களுடைய ஆவியானவர், உங்கள் ஆவியானவர் உங்களை பார்க்கிறார். பார்த்து அற்புதம் செய்ய என்ன செய்கிறார் அப்படின்னா, உங்கள் தலைமையில மறுபடியும் ஜீவ கிரீடத்தை வைக்கிறார். வாடாத கிரீடம், ஜீவ கிரீடம், அலங்கார கிரீடம். ஆமா, அலங்கார கிரீடம், நித்திய கிரீடம், நீதியின் கிரீடம். ஆமா, இதெல்லாம் வைக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். ஆமா, அவன் மீதிலோ கிரீடம் பூக்கும். ஆமா, கிரீடம் பூதான் பூக்கும், ஆனா கிரீடமே பூக்குது. சூப்பர்ல. தாவீது மீதிலோ கிரீடம் பூக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணார். இந்த காலை வேளையில அவன் ஞாபகப்படுத்துகிறார், அன்பு சகோதரனே, உன் மேல கிரீடம் பூக்கும் என்று கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார். ஆமா, உன் மறுபடியும் உன் பிசினஸ் பூக்க போகிறது. மறுபடியும் நீ அப்டேட்டுக்குள்ளாக வரப்போகிறீர்கள். மறுபடியும் தேவன் ஒரு பெரிய வாசலை உங்கள் வாழ்க்கையில வைத்திருக்கிறார். எனவே இந்த நாளை கிரீடம் உங்கள் வாழ்க்கையில பூக்கும். ஆமா, உங்களுக்காக ஒரு நிமிடம் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கேட்ட சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல அப்பா ஸ்தோத்திரம், அநேகருடைய வாழ்க்கையில அப்பா கிரீடம் பூக்குவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் கிரீடத்தை இழந்து போகாதபடிக்கு, அழைப்பை இழந்து போகாதபடிக்கு, மகிமை இழந்து போகாதபடிக்கு அவர் மறுபடியும் அப்பா ஸ்தோத்திரம் உம்மிடத்தில் வரத்தக்கதாக கர்த்தர் இந்த நாளில் அற்புதம் செய்யும்படியா செபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீ கிருபை செய்வீராக, யாக்கோபின் தேவன் அற்புதம் செய்வீராக நாங்கள் செபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க உதவி செய்வீராக. மரண பரியந்தம் உண்மையாயிருந்து சொன்னீங்களே ஆண்டவர், இந்த நாளில் ஜனங்கள் உண்மையாக இருக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யும்படியா செபிக்கிறோம்ப்பா. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறோம். யாருக்கெல்லாம் விடுதலை தேவைப்படுகிறதோ, யாருக்கெல்லாம் ஆரோக்கியம் தேவைப்படுகிறதோ, யாரெல்லாம் சில பிரச்சனைகள் வெளியே வர வேண்டும் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அந்த நாளில் உதவி செய்யும்படி செபிக்கிறோம் ஆண்டவரே. உதவி செய்து அற்புதம் செய்யும்படியாக செபிக்கிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், தொடர்ந்து வழிநடத்தும்படியாக செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் அந்த நாளில் உங்களோடு இருப்பாராக, உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக.